ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்திராகம புத்தகம் 7வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாய் இருப்பான். ஆம் தேவஜனமே, கர்த்தர் நம்மை பார்வோனுக்கு தேவனாக்குகிறார். ஆம், நாம் எதற்கு எந்த மனுஷனுக்கு நாம் பயந்து கொண்டிருக்கிறோமோ அந்த மனுஷனுக்கு மேலாக கர்த்தர் நம்மை வைத்து அழகு பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், கர்த்தர் மோசேயை பார்வோனுக்கு தேவனாக மாற்றுகிறார். உலகத்தை கர்த்தர் மனிதர் கரங்களிலே கொடுக்கும் பொழுது மனிதனானவன் அதை பிசாசின் கையிலே கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதோ அந்த பிசாசின் கையில் இருக்கிற அந்த உலகத்தை மீட்டெடுப்பதற்காகவே கர்த்தர் நம்மோடு கூட வந்தார். அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் மீட்டு நம்மை ரட்சித்தார். அவர் ரட்சித்தது மாத்திரமல்ல, அந்த இரத்தம் நம்மை உலகத்திற்கு வெளிச்சமாக நம்மை மாற்றுகிறது, பூமிக்கு உப்பாக மாற்றுகிறது. இந்த உலகத்தில் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் தான் இந்த உலகத்தின் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். நீங்கள் தான் அந்த ஏரியாவுடைய குட்டி தேவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் தான் அந்த எல்லையினுடைய எல்லை தேவர்களாக இருக்கிறீர்கள். ஆம் தேவ ஜனமே, எகிப்துக்கு எப்படி பார்வோன் ராஜாவோ அந்த பார்வோனுக்கு எப்படி கர்த்தர் மோசேயை தேவனாக்கினாரோ அதே போல இந்த உலகத்திலே இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இருக்கிற இடத்திலே நான் உங்களை ஒரு தேவர்களைப் போல வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் ஜெபிக்கிறவர்களாக, அந்த எல்லையில் இருக்கிற ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக, அந்த ஜனங்களை பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் நமக்கு நல்ல வீடுகளையும் நல்ல காரியங்களையும் நல்ல அமைப்புகளையும் கர்த்தர் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். நாம் அதை விட்டுவிட்டு புசிக்கவும் குடிக்கவும் நாம் எழுந்திருக்க கூடாது தேவ ஜனமே. இதோ இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அதுதான். இந்த உலகத்திற்கு நான் உன்னை தேவனாக்கினேன். உலகத்தை ரசிப்பதற்காக அல்ல, உலகத்திற்கு நீ அடிமையாவதற்கு அல்ல, மாறாக உலகத்தை நீ ஆளுகை செய்வதற்காக கர்த்தர் உன்னை இதோ இந்த உலகத்துக்கு தேவனாக்குகிறார். எதற்கு அவர் தேவனாக்குகிறார்? ஆம், இந்த உலகத்திலே உன்னுடைய வெளிச்சம் பிரகாசிக்கும் பொழுது அந்த வெளிச்சத்தை கொடுத்த கர்த்தர் அதில் பிரகாசிக்கிறார். உன்னுடைய கிரியைகள் வெளிப்படும் பொழுது அதனுடைய கர்த்தருடைய நாமமும் வெளிப்படுகிறது. எனவே தேவ ஜனமே, இந்த வருடத்தின் இறுதியிலே இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிரகாசிக்கிற இதோ விளக்காக, நாம் பிரகாசிக்கப்படுகிற ஒரு விளக்காக, தேவனை பிரகாசிக்கிற ஒரு ஜனங்களாக இந்த உலகத்தின் காரியங்களை பார்த்து நாம் பயப்படாதபடிக்கு உலகத்தை ஆளுகை செய்கிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். நாம் என்ன ஜெபிக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். சங்கீதம் 2 அவர் சொல்லியிருக்கிறாரே, என்னை கேள், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகும், பூமியின் எல்லைகளை உமக்கு கொடுப்பேன் என்று சொன்னாரே, அதே போல அந்த தேவன் என்னுடைய தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசியுங்கள். பார்வோனுக்கு மோசேவை தேவனாக்கின இதோ நம்முடைய கர்த்தராகிய தேவன் இந்த நாளிலே கூட நம்மையும் நம்ம இருக்கிற இடத்திற்கு ஒரு தேவர்களாக வைத்திருக்கிறார். ஜெபியுங்கள், நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த எல்லையில் இருக்கிற எல்லா பலவானையும் கட்ட எல்லா ஜனங்களும் விடுதலை ஆவதற்காக தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறீர்கள் நீங்கள். எனவே கலங்காதிருங்கள், உங்கள் சூழ்நிலையெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மோசேவை நீர் எப்படி பார்வோனுக்கு தேவனாக்கினீரோ எங்களையும் நாங்கள் இருக்கிற இடத்திற்கு ஆண்டவரை தேவர்களாக நீர் மாற்றுகிறீர். அதற்காக நன்றி ராஜா. தகப்பனே, உலகத்தின் கிரியைகளை அழிக்கும்படியாக அப்பா, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாக தேவகுமாரன் நீர் எங்களிலிருந்து வெளிப்பட்டு ஆண்டவரே நித்திய ஜீவனை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாக நீர் விரும்புகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். அநேகருக்கு நாங்கள் சாட்சியாக அநேகரை ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.